அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய ராசி நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாங்க. அசுவினி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 9வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிமுகமான நல்ல நாளாக அமைகிறது. பரணி மேசராசியில் பிறந்தவர்களுக்கு பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 8வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிமுகமான நல்ல நாளாக அமைகிறது. கிருத்திகை முதல் பாதம் மேச ராசியிலும், கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷபராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 7வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 6வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் சிறப்பான நல்ல நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் 1, 2 பாதம் ரிஷபராசியிலும், மிருகசீரிடம் 3, 4 பாதம் மிதுன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 5வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவைங்க. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 4வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது புனர்பூசம் 1, 2, 3 மிதுன ராசியிலும், புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. பூச நட்சத்திரம், அதாவது கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 2வது நட்சத்திரமாக வருவதால் சகல சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 27வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறது. பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 26வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்களையே பார்ப்பீர்கள். உத்திரம் முதல் பாதம் சிம்ம ராசியிலும், உத்திரம் 2, 3, 4 பாதம் கன்னி ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 25வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் நிதானமும் பொறுமையும் ரொம்ப தேவைங்க. அஸ்த நட்சத்திரம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 24வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறது. சித்திரை 1, 2 பாதம் கன்னி ராசியிலும், சித்திரை 3, 4 பாதம் துலாம் ராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 23வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. சுவாதி நட்சத்திரம், அதாவது துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி முகமான நல்ல நாளாக அமைகிறது. விசாகம் 1, 2, 3 துலாம் ராசியிலும், விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 21வது நட்சத்திரமாக வருவதால் பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 20வது நட்சத்திரமாக வருவதால் சகல சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறதுங்க. கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 19வது நட்சத்திரமாக வருவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளுங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 18வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிமுகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 17வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் சிறப்பான நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. தனுசு ராசி உத்திராடம் முதல் பாதமும் மகர ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 16வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவைங்க. மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 15வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிமுகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. அவிட்டம் 1, 2 பாதம் மகர ராசியிலும் அவிட்டம் 3, 4 பாதம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 14வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவைங்க. சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 13வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிமுகமான நல்ல நாளாக அமைகிறதுங்க. பூரட்டாதி 1, 2, 3 கும்பராசியிலும் பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா 12வது நட்சத்திரமாக வருவதால் பயணங்களில் ரொம்ப நிதானமாக கவனம் தேவைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைய நட்சத்திரம் 11வது நட்சத்திரமாக வருவதால் சகல சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறதுங்க. ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நட்சத்திரம் 10வது நட்சத்திரமாக வருவதால் அனைத்து காரியங்களிலும் பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவைங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.